அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. சேவகமே ஏத்தி பறைகொள்வான் வந்தோம், இன்றியாம் வந்தோம் என்று ரொம்ப அழகாக தெரிவித்தார்கள் கோபிகைகள் 24வது பாசுரத்திலே. கண்ணபிரான் இவர்களை பார்த்து கேட்டான், உங்களுக்கு என்ன வேண்டும், எனக்கு புரியவில்லையே. முதலிலே கடாட்சம் வேண்டும் என்று பிரார்த்தித்தீர்கள், அதற்கு முன்னால் என்னை எழுப்பினீர்கள், இன்னும் 4 அடி நடக்க வேண்டும் என்று சொன்னீர்கள், நானும் நடந்தேன். நடந்தவுடனே திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பாடுவதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள். அப்படி பல்லாண்டு பாடிக்கொண்டிருக்கின்ற போதே நீங்கள் என்ன சொல்லிவிட்டீர்கள்? பறை கொள்வான் வந்தோம், உன்னிடத்திலே பறை பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள். உங்களுக்கு யார் வேண்டும், உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் வேண்டுமா அல்லது பறை வேண்டுமா? தெளிவாக சொல்லுங்கள், குழப்பக்கூடாது என்னை என்ன இந்த பாசுரத்திலே கேட்கிறான். அதற்கு பதிலாக உன்னையே அருத்தித்து வந்தோம், நாங்கள் உன்னை மட்டுமே வேண்டி வந்தோம் என்கிற ரொம்ப அழகான ஒரு அர்த்தம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே எம்பெருமானை போய் நாம் சேவிக்கிறோம் என்று சொன்னால் அவனிடத்திலிருந்து மற்ற எந்த வஸ்துக்களையும் நாம் பிரார்த்திக்கவே கூடாது. எனக்கு வீடு கொடு, வாசல் கொடு, மனைவி மக்கள் கொடு, வேலை கொடு, சம்பளம் கொடு என்று இதெல்லாம் எம்பெருமானிடத்திலே கேட்கவே கூடாது. அவனிடத்திலே நாம் கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்றால், உன்னை எனக்கு கொடு, உன்னிடத்திலே பண்ணக்கூடிய கைங்கரியத்தை எங்களுக்கு கொடு என்று அதை மட்டும்தான் நான் கேட்க வேண்டும் என்கிற உயர்ந்த அர்த்தத்தை இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித் தாந்தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். கண்ணபிரானை குறித்து சில அழகான வார்த்தைகளை இங்கே பிரயோகிக்கிறார்கள் கோபிகைகள். எப்படிப்பட்டவன் கண்ணபிரான்? ஒருத்தி மகனாய் பிறந்து. ஒருத்தி என்னால் என்ன அர்த்தம்? ஒப்பற்றவள், இவளும் ஒருத்தி என்று கொண்டாடப்படும்படி இருக்கக்கூடிய தேவகி. அந்த தேவகிக்கு மகனாய் பிறந்து, எப்பேற்பட்ட பாக்கியம் அந்த தேவகிக்கு! எம்பெருமானையே பிள்ளையாக பெற்றாள். அதற்கு மேலே அந்த பரபிரம்மத்தை பிள்ளையாக பெறுகின்ற காலத்திலே பரபிரம்மத்துக்கே உரிய அசாதாரண சின்னங்களான சங்கு சக்கரங்களோடேயே அந்த குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அந்த சேவையை பார்த்த தேவகிக்கு எப்பேற்பட்ட பாக்கியம். ஒருத்தி மகனாய் பிறந்து.
சரி, தேவகிக்கு தான் அதிக பாக்கியமா என்று நினைத்தால் அவளை விட பாக்கியசாலி ஒருத்தி இருக்கிறாள். யார் அவள்? ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா. அதே இரவிலேயே, எப்போ பிறந்தானோ அந்த இரவிலேயே அவன் என்ன பண்ணினான்? கண்ணபிரான் மதுரை மாநகரத்திலிருந்து புறப்பட்டு திருவாய்ப்பாடிக்கு வந்து சேர்ந்தான். வந்து சேர்ந்த பிற்பாடு யசோதைக்கு தன்னுடைய அந்த ஆச்சரியமான சேட்டிதங்களை எல்லாம் காட்டி காட்டி அவளை ஏறார்ந்த கண்ணி யசோதை என்று சொல்கிறா போலே அவளுக்கு எவ்வளவு ஆனந்தத்தை கொடுத்தான். ஒவ்வொரு நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் என்று சொல்கிறா போலே அப்படி ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. ஒளித்து வளர என்னால் நாம் என்ன நினைத்துக் கொள்வோம்? ஏதோ கம்சனுக்கு பயந்து ஒளிந்து கொண்டு வளர்ந்தானே அதை சொல்கிறாள் என்று நினைப்போம். அப்படி அர்த்தம் அன்று. ஒளித்து வளர என்னால் அவனுடைய அந்த பெருமைகளை எல்லாம் ஒளித்து கொண்டு, சர்வேஸ்வரன் அவனுக்கு எவ்வளவு பெருமைகள் எல்லாம் உண்டு அதெல்லாம் மறந்து விட்டு எல்லாம் மறைத்து விட்டு ஏதோ ஒரு சாதாரண இடைப்பயலாக இங்கே வளர்ந்தானே அந்த யசோதைக்கு எவ்வளவு பாக்கியம். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. தேவகிக்கு அவளுடைய பாக்கியம் அது ஒரு விதத்திலே அவள் ஒப்பற்றவள். யசோதை அவளுக்கு ஒரு பாக்கியம் அது ஒரு விதத்திலே அவள் ஒருத்தி. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. ஆனால் அது தருக்கிலானாகி, அது பொறுக்கலை இந்த கம்சனுக்கு. என்ன பண்ணிவிட்டான்? நித்தியம் ஏதோ ஒரு அசுரனை அனுப்பி கொண்டே இருந்தான். தான் தீங்கு நினைந்த கஞ்சன் ஒரு ஒரு அசுரனையா அனுப்பி கொண்டே இருந்தான். ஆனா அவனுடைய துர்பாக்கியம் எப்படி இருந்தது? கம்சனுடைய துர்பாக்கியம் அப்படின்னு கேட்டா, எந்த அசுரனுமே நான் திருவாய்ப்பாடிக்கு போனேன் இன்னது நடந்தது என்று சொல்வதற்கு கூட ஒருத்தன் கூட திரும்பி வரவே இல்லை. பூதனையிலிருந்து ஆரம்பித்து கேசி என்கிற அசுரன் வரைக்கும் வந்தவர்கள் அத்தனை பேரையும் உரு தெரியாமல் அழித்து விட்டான் கண்ணபிரான். தான் தீங்கு நினைந்த கஞ்சன், அந்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. அந்த கம்சன் எப்பவுமே கண்ணனை குறித்து பயந்து கொண்டே இருந்தான். இந்த திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் என்ன நினைத்து கொண்டிருந்தார்கள்? ஐயோ, கம்சனாலே என்ன ஆபத்து வருமோ, என்ன ஆபத்து வருமோ என்று வயத்திலே நெருப்பை கட்டி கொண்டு இருந்தார்கள். அந்த நெருப்பையெல்லாம் அப்படியே அள்ளி கொண்டான் கண்ணபிரான். அதை கொண்டு போய் கஞ்சனுடைய வயிற்றிலே அத்தனை நெருப்பையும் வைத்து விட்டான். அவனை தாம் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்று நெடுமாலே. கருத்தை பிழைப்பித்த ரொம்ப அழகான வார்த்தை அது. கம்சன் என்ன பண்ணுகிறான்? அந்த தனுர்யாகம் என்று கண்ணனையும் பலராமனையும் அழைக்கிறான். அவர்கள் வரும் பொழுதே அவன் யானையை வைத்து முடித்து விட வேண்டும், இல்லை என்னால் மல்லர்களை வைத்து முடித்து விட வேண்டும். இரண்டிலிருந்தும் தப்பினானானால் கண்ணன் அவன் வரும்பொழுது அவனை இருக்க கட்டிக்கொண்டு நாமே அவனை முடித்து விட வேண்டும். அப்படி கண்ணனை முடித்த பிற்பாடு, ஐயோ மருமகனே, இன்னைக்கு தான் நான் உன்னை முதல் முதலாக பார்க்கிறேன், இந்த கோலத்திலேயா பார்ப்பது என்று நன்றாக அழுது விட வேண்டும். அப்படி அழுது ஒரு நாடகம் ஆடிவிட்டால் யாருக்கும் நம் மீது சந்தேகமே வராது என்ன அவன் நன்றாக அவன் திட்டம் தீட்டி வைத்திருந்தான். கண்ணனுக்கு இந்த திட்டம் எல்லாம் நன்றாக தெரியும். தான் உள்ளேயே இருந்து கொண்டு அத்தனையும் அறிந்து கொள்கிறானே. கண்ணன் என்ன பண்ணினான்? யானையை முடித்தான், மல்லர்களை முடித்தான், கிடுகிடு என்று கம்சன் இருக்கும் இடத்துக்கு போனான். இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தான் கம்சன். அதிலேயே அவனுக்கு பாதி உயிர் போய்விட்டது. யானை போனதை பார்த்தான், மல்லர்கள் போனதை பார்த்தான், அதிலேயே பாதி உயிர் போய்விட்டது. கண்ணன் போய் மாமா என்று கட்டி கொண்டான். அவனுக்கு மீதி இருந்த உயிரும் அதிலே போய்விட்டது. அங்கேயே அவனுக்கு பிராணன் போய்விட்டது. உடனே கண்ணன் என்ன பண்ணான்? ஐயோ மாமா, என்னைக்குதான் நான் உன்னை முதல் முதலாக பார்க்கிறேன், இந்த கோலத்திலே தான் பார்க்க வேண்டுமா என்று அவன் என்ன நினைத்திருந்தானோ அதை இவன் நடித்து காட்டு விட்டான். ஒத்திகை பார்த்தது அவன், ஆனால் நாடகத்திலே நடித்தது கண்ணன். அவன் நினைவு அவனோடே போம்படி என்று ஆச்சாரியர்கள் காட்டுவார்கள். அப்படி கருத்தை பிழைப்பித்து இந்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. எதுக்காக இத்தனை விஷயங்கள் இங்கே சொல்கிறார்கள் என்னால், எங்களுக்காக நீ ஒருத்தி மகனாய் பிறக்கவும் வேண்டாம், ஒருத்தி மகனாய் ஒழிக்கவும் வேண்டாம், கம்சனை போய் கொல்லவும் வேண்டாம். என்ன பண்ண வேண்டும்? பெருமை உன்னை தந்தாலே எங்களுக்கு அதுவே போரும், உன்னை காட்டாமையும் என்று காட்டுகிறார்கள். உன்னை எங்களுக்கு குடு, அதுவே எங்களுக்கு போரும், அதுவே அதைத்தான் நாங்கள் வேண்டி வந்தோம். நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? அடியவர்களிடத்திலே அன்பே வடிவெடுத்தவன். நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம், எதற்காக வந்திருக்கிறோம்? உன்னையே அறுத்தித்து வந்தோம், உன்னை அறுத்தித்து வந்தோம். என்ன அர்த்தம்? உன்னை அறுத்தித்து வந்தோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்னால், உன்னையே நாங்கள் வேண்டி வந்திருக்கிறோம், உன்னை மட்டுமே நாங்கள் வேண்டி வந்திருக்கிறோம் என்று ரொம்ப தெளிவாக இந்த பாசுரத்திலே சொன்னார்கள். உடனே கண்ணபிரான் கேட்டான், கீழெல்லாம் பறை பறை பறைன்னு சொல்லிக்கொண்டே வந்தீர்கள், இப்பொழுது சட்டென்று உன்னையே அறுத்தித்து வந்தோம் என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு நான் வேண்டுமா அல்லது பறை வேண்டுமா என்று கண்ணபிரான் கேட்டான். அதற்கு பதில் சொல்கிறார்கள், எங்களுக்கு என்று பார்க்கும் பொழுது நீதான் வேண்டும், நாங்கள் உன்னையே அறுத்தித்து வந்தோம். ஆனால் நாட்டாருக்காக பறை தருதியாகில், நாட்டார் எங்களை அனுப்பியிருக்கார்கள், கண்ணனிடத்திலே பறையை பெற்று யமுனா நதிக்கரைக்கு போய் இந்த மார்கழி நோன்பை நோற்க வேண்டும் என்று நாட்டார் எங்களை அனுப்பினார்கள். அவர்களுக்காக அந்த நோன்பையும் நாங்கள் கடைபிடிப்போம், பறை தருதியாகில் அதையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னார்கள். எப்படி வந்தீர்கள்? இந்த அதிகாலையிலே வவ்வலிடுகின்ற குளிரிலே நீங்கள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு கோயில் காப்பான் வாயில் காப்பான் இடத்திலே அனுமதியை பெற்று நந்தகோபர், யசோதை பிராட்டி, நம்பி மூத்த பிரான், நப்பின்னை பிராட்டி ஆகிய எத்தனை பேரையும் எழுப்பி என்னையும் எழுப்பினீர்களே, எப்படி வந்தீர்கள் என்று சொன்னால் சிரமமாக இல்லையா என்று கண்ணபிரான் கேட்க, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, பிராட்டியே விரும்பத்தக்க செல்வத்தை உடையவன் நீ, அந்த செல்வத்தை எல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டு வந்தோம், உன்னுடைய சேவகத்தை பாடிக்கொண்டு வந்தோம், வீரதீர பராக்கிரம செயல்களை எல்லாம் பாடிக்கொண்டு வந்தோம். அப்படி பாடிக்கொண்டு வந்தமையால் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து எங்களுக்கு வருத்தமும் தீர்ந்தது, மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. அதனால் ஒரு குறவும் இல்லை, எங்களுடைய கட்டமெல்லாம் எங்களுக்கு தெரியவே இல்லை என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். உன்னையே அருத்தித்து வந்தோம் என்று, இதுதான் இந்த பாசுரத்திற்கு உயிரான வரி. ஒவ்வொரு ஸ்ரீவைஷ்ணவரும் நடந்து கொள்ள வேண்டிய வழி எதுன்னு கேட்டால் உன்னையே அருத்தித்து வந்தோம் என்றுதான் நாம் எம்பெருமானிடத்திலே தெரிவிக்க வேண்டும் என்கிற உயர்ந்த கருத்து இந்த பாசுரத்திலே காட்டப்படுகிறது. தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.